வணக்கம். Narpavi health tips இல் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஸ்ரீ ராம நாம மந்திரத்தோட மகிமை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நமக்கு நன்மை வரணும் அப்படின்னா ராமநாமத்தை இடைவிடாமல் சொல்லணும். நமது ஒவ்வொரு மூச்சும் ராம் ராம் அப்படின்னு உள்ளே போயிட்டும் வெளியேறுதலும் வேணும். நாம் அறியாமல் செய்த தவறுக்கு ராமநாமமே மிகச்சிறந்த பிராயச்சித்தம். அறிந்தே செய்த தவறானால் அதற்கு வருந்துவதும் தண்டனையை ஏற்பதும் பிராயச்சித்தமும் ராம நாமம்தான். காலால் நடக்கும் ஒவ்வொரு அடியும் ராம் என்றே நடக்கணும். எல்லா விதமான கஷ்டங்களுக்கும் நிவாரணம் ராமநாம ஜபமே. கிழக்கு நோக்கி செல்ல செல்ல மேற்கிலிருந்து விலகிடுவோம். அதுபோல ராமநாமாவில் கரைய கரைய தூக்கத்திலிருந்து விலகி சொல்கிறோம். அதாவது துக்கத்திலிருந்து நம்ம விலகிட்டு போறோம்னு அர்த்தம். ராமநாம ஜபத்திற்கு குரு கிடைக்கணும் வேணும் அப்படின்ற காலதாமதம் செய்தல் கூடாது. ஏன்னா ராமநாமமே தன்னுள்ள குருவையும் கொண்டிருக்கு. நாமமே பிரம்மம், நாமமே குரு, நாமமே எல்லாம். காலையில படுக்கையில விழிப்பு வந்த உடனே சொல்ல வேண்டியது ராமநாமம். எழுந்து கடமைகளை செய்யும் போது சொல்ல வேண்டியது ராமநாமம். அந்த நாள் நமக்கு ராமநாம நாளாக இருக்கணும். ராமநாம ஜபத்துல நாம் இருந்தோம்னா நமது கர்ம வினையினப்படி ஏதேனும் துக்கமோ அவமானமோ நிகழ வேண்டியதா இருந்துச்சுன்னா அவைகள் தடுக்கப்படும், அல்லது நமக்கு அது பாதிப்பு இன்றி மாற்றி அமைக்கப்படும். பாதிப்பினை தாங்கும் வலிமையும் அதுவும் பிரசாதமாக ஏற்கும் பக்குவமும் நமக்கு வந்துடும். எந்த இடத்துல எந்த நிலையிலும் ராமநாம சொல்லலாம். எங்கும் உணவு உண்ணும் முன் ராமநாம சொல்லிட்டு சாப்பிடலாம். இறைவனும் அவனது நாமமும் ஒன்றே. ராமநாமா எழுத மனம், உடம்பு, கைகள் ஒருமித்து செயல்பட வேண்டும். ஆனால் ராமநாமா சொல்ல மனம் மட்டும் போதும். இதைத்தான் நா உண்டு நாமா உண்டு என்றார் பெரியோர்கள். ஒரு வீட்டில் உள்ள பெண் ராமநாமா சொன்னால் அந்த பெண்ணின் குடும்பம், கணவன் குடும்பம், குழந்தைகள், பெற்றோர்கள் அனைவரும் பிறப்பு இறப்பு சக்கரத்திலிருந்து விடுபடுவாங்க. அந்த வீட்டின் தெய்வமும் நிறைந்துவிடும். அதுவே கோவிலாகும். எல்லாவித சாஸ்திர அறிவும் ராமநாமாவில் அடங்கும். எல்லாவித நோய்களும் ராமநாமாவுக்கு சிறந்த மருந்து. துன்பங்களுக்கும் இதுவே முடிவு. நமது லட்சியம் அழியா ஆனந்தம். அது ராமநாம ஜபத்தால் பெற முடியும். ராமநாமாவினால் வினைகள் எரிந்து எரிந்து நோய்கள் குறையும். சஞ்சிதம் ஆகாமியம் சுருங்கி பிராரப்தம் சுகமாக அனுபவித்து ஜீரணிக்கப்படும். நமது பயணத்துல பஸ்லோ கார்லோ ரயிலோ பைக்லோ போகும்போது ராமநாமம் சொல்லலாம். அதனால விபத்துக்கள் தவிர்க்கப்படும். காசி விஸ்வநாதர் கோயில்ல மாலை வழிபாட்டின் போது, சப்த ரிஷி பூஜையின் போது ஒவ்வொரு நாளும் வில்வ தளத்துல சந்தனத்தால் ராமநாமம் எழுதி அவற்றை விஸ்வநாதருக்கு சமர்ப்பிக்கப்படுகிறார்கள்.
பெண்களின் இயற்கை உபாதை நாட்களிலும் ராமநாமா சொல்வதன் மூலம் அந்த பிரபஞ்ச சக்தியிடமே அடைக்கலமாகிறோம். ராமநாமா சொல்ல எந்த ஒரு விதியும் இல்லை, மனமிருந்தால் மார்க்கம் உண்டு. பெண்கள் சமைக்கும் போது ராமநாமா சொல்லி சமைச்சாங்கன்னா அந்த உணவே ராம பிரசாதமாகி அதை உண்பவருக்கு தூய குணங்களையும் நோயற்ற தன்மையும் அவர்களது உடல் ஆரோக்கியத்தையும் பெறும். நோய்கள் இருப்பின் அது குணமாகும். வேதங்களின்படி ஒருவன் புண்ணிய நதிகளில் நீராடி அதற்கப்புறம் வேதம் கற்று பூஜைகளை நியதிப்படி செய்தவனாய் யோகியாய் முந்தைய ஜென்மங்களில் வாழ்ந்தவனாக இருந்தான்னா சுமார் 40 லட்சம் பிறவிகளை கடந்தவனாக இருப்பதால் மட்டுமே அவனால் ராமநாமாவை ஒரு முறை சொல்ல முடியும். ராமநாமாவை உச்சரிக்க சொல்லுங்கள். காற்றில் ராம நாம அதிர்வு பரவி உங்களை சுற்றிலும் காற்றில் ஒரு தூய்மை ஏற்படுத்தும். கேட்கும் மற்றவர்களுக்குள்ளும் அந்த தூய அதிர்வு ஊடுருவி தூய்மை மற்றும் அமைதி கேட்பவருக்கும் தரும். சுற்றியுள்ள மரம், செடி, கொடிகள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே ராமநாமா கேட்டு கேட்டு அவைகளும் மிக உயர்ந்த பிறவிகளை வந்து பெறலாம். இதுவும் சேவைதான். யார் அறிவார்கள்? நமது முந்தைய பிறவிகள்ல நாமும் ராமநாமா கேட்டு கேட்டு இப்போதைய பிறவியினை பெற ஏதேனும் ஒரு பக்தரின் வீட்டுக்கு பக்கத்துல மரமாயோ செடியாவோ பறவையாயோ விலங்காகோ இருந்தோமா என்னவோ அப்புண்ணிய பலனை ராமனே அறிவான். ராமநாமா சொல்லும் போது ஏற்படும் தூய அதிர்வானது காற்றில் பதிந்துள்ள மனிதர்களின் தீய எண்ணங்களால் ஏற்பட்ட தீய அதிர்வுகளை, தீய சக்திகளை, நோய் கிருமிகளை எல்லாம் அழிச்சிடும். ராமநாமா அதிர்வு நமது ரத்தத்தில் உள்ள DNA மற்றும் ஜீன் கோடிங்கில் உள்ள குணங்களுக்கு காரணமான கோபம், வெறுப்பு, பொய், பொறாமை, சூது போன்ற தீய குணங்களின் தன்மைகளுக்கு காரணமான ஜீன் கோடிங்கை அழிச்சிட்டு ராம நாம அதிர்வு சாந்தம், பொறுமை, பணிவு, உண்மை, தூய்மைக்கு காரணமான ராமரின் குணங்களை ஏற்படுத்தும். எத்பாவோ தத்பவதி, எதை நினைக்கிறாயோ அதுவே ஆகிறாய். ராமநாமா சொல்ல சொல்ல பரபிரம்மே ஆகிவிடுகிறோம். அகில உலகையும் வியாபித்து காக்கும் விந்தை மிக்கதோர் நுண்ணிய சக்தியே ராம். அதுவே உருவம் கொண்ட போது தசரத ராமனாக, சீதா ராமனாக, ரகுராமனாக, கோதண்ட ராமனாக பெயருடன் ராம ரூபமாக நாம ரூபமாக அது வந்தது. உண்மையில் சத்தியமாம் ஒரே உண்மை ராம் ஒருவனே. ராம் அனைத்திலும் உள்ளான், அனைத்தும் ராமில் உள்ளன. நாம் ஒருவனே உண்மையான பேரின்ப வடிவான உணர்வு மய வஸ்து பிரம்மம் என்பதும் அவனே. எண்ணம், மனம், செயல், உள்ளம், உயிர் அனைத்தும் ராமில் ஒடுங்க வேண்டும். இடைவிடாது ராமநாமத்தை ஜெபித்து வந்தால் ஒளியா இன்பத்தை ராம் அருள்வான் என சுவாமி பப்பா ராமதாஸ் தமது தந்தையிடம் உபதேசமும் பெற்று ராமநாமத்தில் கரைந்து ராமரசமாய் அதன் மயமாய் தானே ஆனார். நமது ஒரே அடைக்கலம் ராமநாமா. அதுவே நம்மை சம்சார சாகரத்திலிருந்து கரையேற்றும், பிறவிப்பிணியை அறுக்கும்.
மற்ற எல்லா தர்மங்களும் ஒன்று பாவத்தை நீக்கும், மற்ற ஒன்று புண்ணியத்தை தரும். ஆனால் ராமநாமா ஒன்றே பாவத்தை அறுத்து புண்ணியமும் அர்ப்பணமாக்கிவிடும். பாவ புண்ணியமற்று நிச்சல தத்துவம் ஜீவன் முக்தி முக்தி தரும். ராமநாமா மட்டுமே நன்மையை கொண்டு வந்து தரும். மருந்தின் தன்மை தெரியாமல் சாப்பிட்டாலும் அது நோயினை குணப்படுத்திவிடும். அதுபோல ராமநாமாவும் சொல்ல சொல்ல பிறவி நோயை, துக்க நோயை, ஆசை என்ற சம்சார நோயை அழித்துவிடும். நமது கைகளால் எது கொடுத்தாலும் அது நமது தலைவனாகிய ஸ்ரீராமனுக்கே, எதிரில் உள்ள மனித வடிவில் உள்ள எஜமான் ராமனுக்கே கொடுக்கிறோம். எது எதனை எவரிடம் இருந்து பெற்றாலும் நமது அன்னையாகிய ஸ்ரீராமனே எதிரில் உள்ள மனித வடிவில் கருணையுடனும் அன்புடனும் நமது நன்மைக்காக தருகிறான். இந்த உணர்வு பெருக பெருக ஸ்ரீராமனே தந்து வாங்குகிறான். எதிரில் உள்ள மனிதரை கவனிக்காமல் அவரின் அந்தராத்மாவுடனே பேசுகிறோம். ராம் அன்னையே இந்த உடலுள் இருந்து நீயே பேசி இயங்கி செயல்படுகிறாய் என வணங்க நமஸ்கரிக்க கொடுப்பவன் ஸ்ரீராமன், வாங்குபவன் ஸ்ரீராமன். ராமநாமா சொல்ல சொல்ல நிகழும் எல்லா செயல்களும் நிகழ்ச்சிகளும் அந்த ஒன்றே காரணமாகிறது என்பதும், எல்லாம் அந்த பிரம்மத்தின் விளையாட்டே என்பதும் உள்ளங்கை நெல்லிக்கனியைப் போல் உணரப்படும். ராமநாமா சொல்ல சொல்ல சொல்லுவதன் மூலம் பார்ப்பது ராம், பார்வை ராம், பார்க்கப்படுவது ராம், கேட்பது ராம், கேள்வி ராம், கேட்கப்படுவது ராம், புலன்கள் ராம், உணர்வது ராம், உணரப்படுவது ராம், உணர்வு ராம், இந்த பிரபஞ்சம் ராம், இந்த மனம் ராம், புத்தி ராம், உடலும் ராம், ஆன்மா ராம், தத்துவங்கள் ராம், நன்மை தீமை இன்பம் துன்பம் எல்லாம் ராம், எல்லாம் ராம், எல்லாம் ராம். இத்தகைய ராமநாமாவில் பைத்தியமாவதே அனைத்தையும் ராமனாக, ஆன்மாவாக, ஏகாகிரக சித்தமாக அனைத்தும் ஒன்றாக அறிவதே உண்மையான அறிவு. அனைத்தும் ஒன்றாக ராமனாக, ஆத்ம ராமனாக பார்ப்பது எல்லா எண்ணங்கள், எல்லா செயல்கள், எல்லா உணர்ச்சிகளிலும் இவை இறை உணர்வை உணர்வதுவே இந்த பிறவியின் குணமாகவும். இந்த வையகம் முழுவதும் பரந்து விரிந்து நிற்கும் பொருள் நிற்கும் அதுவே. அதனுடைய பொருள் என்னன்னா, அழிவே இல்லாதது என்பதை அறிந்து கொள். அது தீங்கற்றது, அதனை அழிக்க யாராலும் முடியாது. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம்.